ரொம்ப ரொம்ப ஒரு சீக்ரெட்டான ஒரு எல்லா உணவுலையும் ஒன்று வந்து கலக்குறாங்க. அது பிரியாணியாக இருக்கட்டும், மற்ற குழம்பா இருக்கட்டும், இதில் வந்து அஞ்சரைப்பட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம். அது வந்து தாவரத்தில் இருக்கக்கூடிய மூலிகை இல்லை. அது வந்து சீரகம் மாதிரியோ, பெருஞ்சீரகம் மாதிரியோ, மிளகு மாதிரியோ, இஞ்சி மாதிரியோ, பூண்டு மாதிரியோ, லவங்கப்பட்டையும் இல்லை. ரொம்ப சீக்ரெட்டான ஒரு ஆயுதம் மாதிரியா டேஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி, அதான் ப்ராசஸில் டேஸ்ட் வரும். அவங்க வந்து ஒரு சீக்ரெட்டான ஆயுதம் போல ஒரு விஷயம் வச்சுருக்காங்க. அந்த விஷயம் வந்து நம்ம மூலிகையில விளைஞ்சது இல்லை. முதல்ல அது மூலிகை கிடையாது, அது உணவும் கிடையாது. அது சமைக்கும் போதுன்னா கொஞ்சம் மட்டும் லிமிட்டெட் மட்டும் பயன்படுத்துகிறாங்க. அது கசகசா மாதிரி பொருளும் இல்லை. ராஜாக்களோட உணவுகள் வரையுமே வாசனையை அதிகப்படுத்துறதுக்கும், நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகப்படுத்துறதுக்கும், செரிமானத்தை அதிகப்படுத்துறதுக்கும் ரொம்ப அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இது என்னன்னா பூமியில விளையல. அப்படி ஒரு வாசனை பொருளை தொடர்ச்சியா பயன்படுத்துறாங்க. அது என்ன? கல்பாசி. இது வந்து பிரிட்டிஷ்காரவங்க வந்ததுமே இங்க இருந்து அதிகமாக வியாபாரமா எப்படி வந்து மிளகு வாங்கிட்டு போனாங்களோ, மிளகு கதை உங்களுக்கு தெரியும். இந்தியாவுக்கு இந்த மிளகுன்ற ஒரு பொருள் இல்லைன்னா வாஸ்கோடகாமாவும் வந்திருக்க மாட்டாரு, இந்தியாவை யாரு காலனைஸ் பண்ணிருக்கவும் மாட்டாங்க. இந்தியா வந்து தங்கத்திற்காக ஆக்குபை படல. ஆனா பிளாக் கோல்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மிளகுக்காக தான் இந்தியா வந்து காலனைஸ் பண்ணப்பட்டது. அப்படி இருக்க பீப்புள் வந்து இந்த மண்ணில இருந்து ஒரு மூலிகையை எடுத்துட்டு போனாங்க. அந்த மூலிகைக்கு பேரு பிளாக் ஸ்டோன் ஃப்ளவர். அதாவது கல்லுல மலரக்கூடிய மலர். பிளாக் ஸ்டோன் ஃப்ளவர்னு வந்து கட்பாசி, கடல் பாசி இல்லை. கடல் பாசின்றது நம்ம எல்லாரும் கடல் பாசி எதுல போட்டு இது பண்றாங்க? ஜிகர் தண்டாவில போட்டு குடிக்கக்கூடிய கடல் பாசி இல்லை, அது வேற. இது வந்து கல்பாசி. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. தமிழ்நாட்டுல குறிப்பா கொடைக்கானல் மலையில மிக உயரமான மரங்கள்லையும் பாறைகள்லையும் நிறைய பாசி படர்ந்த மாதிரி இருக்கும். அந்த பாசி படர்ந்த அந்த மேல இருக்கக்கூடிய அந்த பாசத்தை சுரண்டி கம்ப்ளீட்டா ட்ரை பண்ணி அதை வந்து கல்பாசின்னு இது பண்றாங்க. இந்த கல்பாசி வந்து ஹை எண்டா வந்து கல்லீரல் தொடர்பான நோய்களுக்கு இதோட எக்ஸ்ட்ராக்ட் வந்து பயன்படுது. அதே போல நம்ம இந்த பாசத்தை, கட்பாசத்தை உணவுல நம்ம பயன்படுத்த பயன்படுத்த கம்ப்ளீட்டா வயிறு தொடர்பான கோளாறுகள் வந்து நான் அத்து போயிடும். இப்போ வயிறுல வந்து நமக்கு வந்து கம்ப்ளீட்டா நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து ப்ரோபயாட்டிக் இல்லை, நிறைய நன்மை தரும் பாக்டீரியாக்கள்லாம் இல்லை, அதனால என்ன வயிற்றுல பிரச்சனை, ஐபிஎஸ் இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான மக்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு மூலிகை வந்து ரொம்ப ரகசியமா வச்சிருக்க மூலிகை, செட்டிநாடு சமையல்ல எல்லாத்துலையும் பயன்படுத்தக்கூடிய மூலிகை கற்பாசி. கற்பாசியை வந்து நம்ம தெரிந்து கொள்ளும் போத நெல்லிக்காய் இருக்குல்ல, காஞ்ச நெல்லிக்காய், நெல்லிக்காய் வத்தலையும் இந்த கற்பாசியும் கொஞ்சம் கொதிக்க வச்சு யாருக்கெல்லாம் வாய்ப்புண்ணு இருக்கு, தீராத வாய்ப்புண்பா அப்படின்னு சொல்றவங்க எல்லாருக்கும் கொடுக்கக்கூடியதுல ஒரு கை மருந்தா பயன்படுத்துறாங்க. கற்பாசியை வந்து நம்ம மஞ்சள் தூள், தேங்காய் எண்ணெய் இது மாதிரி கூட சேர்த்து அரைச்சு நம்ம வந்து சருமத்திற்கான கம்ப்ளீட்டா எப்படி ஒரு லவ்லியான பேஸ்ட் தயாரிக்கிறாங்களோ அது மாதிரியா பேஸ்ட்டுக்கெல்லாம் பயன்படுத்துறாங்க.